வணக்கம். ரெட் நியூஸ் விரைவுச் செய்திகள். ஜனவரி இருபத்தொன்பது. கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்கள் வகுப்பு புறக்கணிப்பு. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் நீதிமன்ற தீர்ப்பான சமவேலைக்கு சமூதியம் என்ற முறையில் ஐம்பத்தேழு ரூபாய் ஆயிரத்து எழுநூறு ஊதிய வழங்க வேண்டும் மற்றும் பணி பாதுகாப்பு, பணி நிரந்தரம் ஆகியவை அமல்படுத்தக்கோரி இன்று வகுப்பு புறக்கணிப்பு போராட்டம் நடைபெற்றது. ரெட் நியூஸ் செய்திகளுக்காக செய்தியாளர் பெருமா.மணிவண்ணன்.
வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
உடனடியாக வழங்கிடு, யூஜிசி பரிந்துரைத்த ஊதியத்தை வழங்கிடு, ஆணையிடு, ஆணையிடு, நீதிமன்ற தீர்ப்பினை உடனடியாக செயல்படுத்த உயர்கல்வித்துறைக்கு ஆணையிடு, போராடுவோம், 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 இறுதி வரை போராடுவோம், எங்களது கோரிக்கைகளை வென்றெடுக்கும் வேளையிலே உடனடியாக போராடுவோம்,
உடனடியாக வழங்கிடு. யூஜிசி பரிந்துரைத்த ஊதியத்தை வழங்கிடு. ஆணையிடு, ஆணையிடு. நீதிமன்ற தீர்ப்பினை உடனடியாக செயல்படுத்த உயர்கல்வித்துறைக்கு ஆணையிடு. போராடுவோம், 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 போராடுவோம். இறுதி வரை போராடுவோம். எங்களது கோரிக்கைகளை வென்றெடுக்கும் வேளையிலே உடனடியாக போராடுவோம்.